Hi everybody, Coolie படம் வருவதற்கு முன்பே ஓவர்சீஸில் மாபெரும் சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க.
நன்றி.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல அதிரடியா இப்போ முடிய போற திருவிழால இருக்கு. சன் பிக்சர் இப்போ அடுத்தடுத்து ப்ரொமோஷன்ல ஈடுபட போறாங்க, உங்களுக்கு தெரியும்.
சரி.
இந்த மாசம் இறுதிக்குள்ள பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியிட போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருந்து அடுத்தடுத்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மிரட்டலான மாபெரும் சாதனையை படைச்சிருக்கு. ஆமாங்க, ஓவர்சீஸ்ல இப்போ ரமேஷ் பாலா அவர்கள் அதிரடியா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இது வரைக்கும் எந்த ஒரு
இதை பத்தி யாரும் சொல்லல, முதல்ல நம்ம ரமேஷ் பாலா அவர்கள் தான் போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, emperor of overseas box office has done again once again அப்படின்னு போட்டிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஓவர்சீஸ் ரைட்ஸ் வந்து 81 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது எப்படியோ தலைவருடைய படத்துக்கெல்லாம் இவங்க கம்மியாக தான் சொல்லுவாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா 90 கோடியிலிருந்து 100 கோடி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டது. இவரு சரி கம்மியாக தான் போடுவாங்க, ஏதோ வாயை திறந்திருக்காரு, ஓகே. அது மட்டும் இல்லை, இது வந்து உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா மாபெரும் சாதனையை தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னாக்கா
ஓவர்சீஸ் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா தலைவருடைய படங்களுக்கு மட்டும்தான் அதிகமா இருக்கும். அதுக்கு உதாரணமா சொல்லணும்னா கபாலி பார்த்தீங்கன்னா 34 கோடிக்கு விலை போச்சு, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பேட்டை 34.5 கோடிக்கு விட்டு இருந்தாங்க. தர்பார் பார்த்தீங்கன்னா 35 கோடிக்கு வித்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2.0 60 கோடிக்கு வித்து இருந்தாங்க, அது உங்களுக்கு தெரியும். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ்ல மட்டும் கூலி 90ல இருந்து 100 கோடி அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ரமேஷ் பாலா சொன்னப்போ அவர் வந்து 80 கோடி அப்படி 81 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படியா இருந்தாலும் 60 கோடி எங்க இருக்கு, இங்க 80 கோடி எங்க இருக்கு, 60 கோடி எங்க இருக்கு, 90 கோடி எங்க இருக்கு, 60 கோடி எங்க இருக்கு, 100 கோடி எங்க இருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரெக்கார்டை அவர் தான் பிரேக் பண்றாரு அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஓவர்சீஸ்ல மாபெரும் சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இங்க ஓவர்சீஸ்ல மட்டும் இல்லைங்க, அங்க லோக்கல்லையும் அவர் மாபெரும் சாதனை படைச்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் நம்ம 20 கோடி அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்ப திரும்பவும் பாத்தீங்கன்னா 22 கோடி அப்படின்னு சொல்றாங்க. நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் இருக்கு. முன்னாடி ஆந்திராவில் இப்போ 60 கோடி, முன்னாடி ஆந்திராவில் 40 கோடி சொன்னாங்க, அப்புறம் 50 கோடி ஆச்சு, இப்போ 60 கோடிக்கு வந்திருக்காங்க. இது ஒரு ஒரு நாளும் ஏறிக்கிட்டே இருக்கு. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துல இருந்து எந்த ஒரு ப்ரொமோஷனும் வரல, எந்த டீசரும் வரல, எதுவுமே வரல, ஃபர்ஸ்ட் சிங்கிளும் வரல. ஆனா எப்படி இது ரேட்டு நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு எல்லாருமே வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சிவாஜி த பாஸ் அந்த படத்துக்கு அபிராமி ராமநாதன ராமமூர்த்தி அவரு தான் அந்த படத்தை சென்னை இது வாங்கியிருந்தார் இல்லைங்களா? அப்போ அவரு என்ன சொன்னார்னா, இந்த படத்தை எனக்கு கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க காட்டியது என்னன்னா, நம்ம சங்கர் அவர்கள் வாஜி வாஜி அந்த சாங் இருக்கு பாருங்க, அதுதான் காட்டியிருக்காராம். அந்த மாதிரி ஏதாவது காட்டியிருப்பாங்க அந்த சன் பிக்சர். அதனால அவங்க இவ்வளோ ரேட் கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஓகே நண்பர்களே, தலைவர் எப்போதும் மாஸ் காட்டிடுவாரு. அது பாட்டா இருந்தாலும் சரி, அது ஆக்ஷனா இருந்தாலும் சரி, காமெடியா இருந்தாலும் சரி, எமோஷனா இருந்தாலும் சரி, தலைவர் தெறிக்க விட்டுருவாரு. ஸ்டைல்ல சொல்லவே தேவையில்ல, பிரிச்சு மேய்ஞ்சிடுவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேரளாவில் நம்ம சொல்லியிருந்தோம் 20 கோடி தான் விலை போச்சு அப்படின்னு. ஆனா இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா 30 கோடி ஆகியிருக்கு. என்னங்க இது, 10 கோடியா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஆமாங்க, போட்டா போட்டி நடந்துகிட்டு இருக்கு தலைவரோட படத்துக்கு. உங்களுக்கே தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் ஜெயிலர் படத்தை அவங்க வெறும் 5 கோடியோ 10 கோடியோ கொடுத்தா வாங்கினாங்க. ஆனா அவங்க வசூல் பண்ணது பாத்தீங்கன்னாக்கா 60 கோடி. அப்போ அவங்க என்ன போட்டாங்கன்னா, இது ட்ரிபிள் பிளாக் பஸ்டர் அப்படின்னு போட்டாங்க. அவங்களே வந்து போஸ்டர் அடிச்சு ஓட்டினாங்க, பெரிய கட் அவுட்டும் வச்சாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆந்திராவில் ஏன் 60 கோடி கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, ஜெயிலர் படம் பாத்தீங்கன்னா அவங்க கம்மி ரேட்டுக்கு தான் வாங்கினாங்க. ஆனா 100 கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு சொல்றாங்க. இப்பதான் சொல்றாங்க. ஏன்னா 100 கோடி வசூல் பண்ணாலே அது போதும். அதனால 60 கோடிக்கு இவங்க கொடுத்து வாங்கினா 100 கோடி. அப்போ இது பல மடங்கா வசூல் ஆகுமே வெளியே, அதோட கம்மியா வசூல் ஆகாது. ஏன்னா இந்த படத்துடைய வேல்யூ எப்படி, இந்த படத்துடைய நடிகர்களும் சரி, இந்த படத்துடைய இயக்குனரும் சரி, அனிருத்துடைய மியூசிக்கும் சரி, எல்லாம் தூக்கி நிறுத்தும். எல்லாமே தலைவர் மேல வச்சுக்கிற நம்பிக்கை தான்.
தலைவர் படத்தை வாங்கி யாரும் லாஸ் ஆனதா சரித்திரமே இல்லை.
ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கூலி படத்துக்கு நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ ஓவர்சீஸ்ல மிரட்டலான சாதனை படைச்சிருக்கு. அதாவது சினிமா வர்றதுக்கு முன்னாடியே மிரட்டலான சாதனை. அப்போ சினிமா வந்தா எப்படி என்னென்ன சாதனைகளை படைக்கும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எவ்வளவு வசூல் சாதனை புரியும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க தலைவருடைய படத்தை, கூலி படத்தை எந்த தியேட்டர்ல கொண்டாட போறீங்க? ஏன்னா இந்த படத்துடைய சிறப்பம்சமே அழகா இந்த படம் பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா அப்படியே கோல்டன் கலரா வருமா, நல்லா பக்காவா எடுத்து வச்சிருக்காராம் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அதுவும் கேமராவை பார்த்தீங்கன்னா எல்லா ஆங்கிள்லையும் வச்சு எடுத்திருப்பாராம் அப்படின்றத நம்ம அமீர்கான் அவர்கள் அவர் இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. கூலி படம் வருவதற்கு முன்னே மாபெரும் சாதனை படைத்து நான் தான்டா கிங்கு அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.